வானதியோட அண்ணன் வானதி பாண்டியன் கிட்ட ரொம்பவே காதலோட பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. என்ன இந்த பொண்ணு கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்கிறா, இவளெல்லாம் என்ன செய்யன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட போய் புலம்புறாங்க. அவங்க அம்மாவுமே வானதியை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. இப்போ வானதி சொல்கிறாங்க, எம்மா நீ என்னை அடித்தாலும் இல்லை மிதித்தாலும் என்னைய கொன்னே போட்டாலும் நான் பாண்டியனை தான் பார்ப்பேன். நான் கட்டிக்க போகிறவன்கிட்ட நான் பேசினேன், இதில் உங்களுக்கு எங்கே எரியுது, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ரொம்பவே எகத்தாளமாக பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்ட வானதியோட அண்ணன், இவ திருந்த மாட்டாமா, இவ நம்ம பேச்சுக்கு அடி பண்ணிடுற ஆளும் கிடையாது, இவ இந்த மாதிரி தான் பண்ணுவா, நான் இனிமேல் அந்த பையனோட வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தா மட்டும்தான் அவன் இவ கூட பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இந்த பக்கம் நிலா ஆர்டிஓ ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வண்டியை ஓட்டி காட்டலான்னு சொல்லி ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு பயம் இருக்கிறதுனால காலை கீழே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம சோழன் சலிக்காம நிலாவுக்கு 100 தடவையாவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே நிலா பயம் காரணமாக அதை சரியாக செய்ய மாட்டேக்காங்க. அதே மாதிரி தான் ஆர்டிஓ ஆஃபீஸர் முன்னாடி எட்டு போட்டு காமிக்கிறதுக்கு நிலாவுக்கு சுத்தமாக வரலை. அவங்களே என்னம்மா நீ சரியாக ஓட்டி பழகிட்டு வந்து ஓட்டுங்க, இடத்த காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விடுறாங்க. அதுக்கு சோழனும் இன்னொரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சுறாரு. இதை பார்த்த நிலா நமக்காக சோழன் இவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்களேன்னு சொல்லி ரொம்பவே பாவமாக பார்க்குறாங்க சோழனை. அதுக்கப்புறம் அவருமே சோழன் முகத்துக்காக சரி எல்லாருமே முடியட்டும், நீங்கள் கடைசியாக வந்து ஒரு தடவை ஓட்டி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே காத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நிலா சோழன் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் போயும் போயும் எனக்காக ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு அவர்கிட்ட இவ்வளோ கெஞ்சி கெஞ்சினீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலான்னு தான் தோணும், அதே மாதிரி தாங்க இதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே சந்தோஷமாகறாங்க மனசுக்குள்ள. ஆனால் வெளியில் காட்டிக்கிட மாட்டேங்கிறாங்க. சோழனுக்கு என்ன இவ்வளோ தூரம் பிடிக்குமாங்கிறத அவங்க இப்போந்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணருதாங்க. அப்புறம் சோழனை எப்பா வந்து ஓட்டி காட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நிலாவுக்கு நிறையவே தைரியம் சொல்கிறாங்க சோழன். இதை பாருங்க, எந்த இதையுமே நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களோட இலக்கை நோக்கி மட்டும்தான் உங்களோட பயணம் இருக்கணும், சுற்றி யார் இருக்காங்கிறத பார்க்காதீங்க, நல்லபடியாக ஓட்டுங்க, வெற்றியோட வாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மோட்டிவ் பண்ணி அனுப்புகிறாங்க. நிலாவுமே வண்டி ஓட்டும் போது ஃபுல்லாக சோழன் சொன்ன வார்த்தைகள் தான் அவங்க காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. நான் உங்களை விரும்புகிறேன், அதனால் மட்டும்தான் நான் உங்களுக்காக இவ்வளோ தூரமும் பண்ணினேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையும், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி மட்டும் நீங்கள் பயணம் பண்ணுங்கங்கிற எல்லா வார்த்தையுமே நம்ம நிலாவுக்கு காதில் கேட்குது. சோழன் சொன்ன எல்லாமே இவங்க நல்லதுக்காக தான் இருந்திருக்குது. அதை யோசிச்சுக்கிட்டே வண்டியை நல்லபடியாக ஓட்டி காமிச்சிருந்தாங்க. இதை பார்த்து நிலாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதோ தெரியலை, ஆனால் சோழனுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. நிலாவுக்கு இப்போது லைசன்ஸும் வந்துடுச்சுன்னு சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சோழன் சந்தோஷப்படுறத பார்க்கும்போது தான் நிலாவுக்கு புரியுது, சோழன் நம்ம மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கிறாங்க.
நான் என்னோட லட்சியத்தை நோக்கி போகணும், அதுக்கு நான் சுதந்திரமாக இருக்கணுங்கிறதுல எவ்வளோ கவனமாக இருந்து எனக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இப்போந்தான் நிலா சோழனை ஒரு காதலோட பார்க்குறாங்க. ஒரு வழியாக லைசன்ஸ் வாங்கின கையோட நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்பணுமேன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்பில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் அங்கே வந்த வானதியோட அண்ணே நிலா கிட்ட எப்படியாவது வம்பளுக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்கள பாஞ்சாலின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. டேய், எதுக்குடா என்ன அப்படி சொல்லி கூப்பிடுற? நான் இதை பாரு, நீ அன்னைக்கு என்னை கிண்டல் பண்ண போது கூட நான் வீட்டில் சொல்லாத ஒரே காரணம் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் உன்னைய உயிரோடே விட மாட்டாங்க, அதுக்காக மட்டும்தான். ஆனால் நீ மறுபடியும் இப்படி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற, அதே மாதிரி எதுக்காக என்னைய இந்த பேர் சொல்லி கூப்பிட்டேன்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அவன், ஆமாம் நீ 5 ஆம்பளைங்க கூட தங்கியிருக்க, அப்போ நீ பாஞ்சாலி தானேங்கிற மாதிரி ரொம்பவே கேவலமாக பேசுகிறான். இதுக்கு மேலே நிலாவுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு எண்ணமே கிடையாது. அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. இதை கவனித்த சோழன் சேரண்ணன் எல்லாருமே கேட்குறாங்க, என்ன விஷயம் நிலா, எதுக்காக இப்படி அழுதுட்டு வரேன்னு சொல்லிட்டு. அப்போ நிலா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் இதுக்கு மேலே இதை சும்மா விட முடியாது, வா நிலான்னு சொல்லிட்டு நிலா கையை பிடிச்சு நம்ம சோழன் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போதான் பல்லவன் சொல்கிறான், அவன் ஏற்கனவே இதே மாதிரி தான் நானும் அண்ணியும் போகும்போது எங்ககிட்ட வம்பு பண்ணான். நான் சொல்லலான்னு சொல்லும்போது தான் அண்ணி உங்ககிட்டலாம் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க, அதனால் மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்லலைன்னு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு சேரன் அண்ணனும் நிலாவை பார்த்து, இதெல்லாம் வீட்டில் சொல்ல வேண்டாமாம்மா, ஒரு பொட்டப்பிள்ளை உன்னை ஏதாவது அவங்க பண்ணியிருந்தா நாங்கள் எங்கே போவோம், நீ கவனமாக இருக்கணும்லம்மா. சரின்னு சொல்லிட்டு சோழன் நீ வா நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கையை பிடிச்சி வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம சேரன் பல்லவன் ரெண்டு பேருமே தான் கூட போகிறாங்க. போனதுமே ஏன் பொண்டாட்டியவா நீ அப்படி பேசுன அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வானதியோட அண்ணனை வெளுத்து வாங்குறாங்க. வாயில ஒரு குத்து வாயத்துல ஒரு குத்துன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடிதடி தான் பண்ணுறாங்க. இதை பார்த்த நிலா சோழன் நமக்காக இறங்கி சண்டை போடும்போதும் சோழனை ரசிக்க தான் செய்கிறாங்க. சோழன் ஒவ்வொரு அடி அடிக்கும் போதும் ஏன் பொண்டாட்டியை ஏன்டா அப்படி பேசுன, ஏன் பொண்டாட்டிடா அவ, அவளை ஏன்டா அப்படி பேசுனங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. இதை கேட்கும்போது நிலாவுக்கு தன்னை அறியாம ஒரு சந்தோஷம் வருது. சோழன் என்னதான் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தியிருந்தாலுமே, நிறைய ஃப்ராடு தானே என்கிட்ட பண்ணியிருந்தாலுமே, என்னோட விஷயத்துல எப்போதுமே அவர் உண்மையாக தான் இருந்திருக்காங்க. எனக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ முன்னாடி தான் வந்து நின்றுருக்காங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க நிலா. சோழன் அவனை அடிச்சு போட்டுட்டு, இனிமேல் என் பொண்டாட்டியோட வழியில எவனாவது குறுக்க வந்தீங்க குடலை உருவி போட்டுருவேன் அப்படின்னு திட்டிட்டு நிலா கையை மறுபடியுமே பிடிச்சு கூட்டிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே நிலா சோழனுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி சோழனை எப்போதுமே ஒரு எரிச்சலோடு தான் நிலா பார்ப்பாங்க.
ஆனால் இப்பத்துல இருந்து அவங்க பார்வை முழுசாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். நிலா அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுமே தனியாக ரூம்ல இருந்து யோசிச்சு பார்க்குறாங்க. சோழன் செஞ்ச எல்லா நல்ல விஷயத்தையுமே யோசிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த பொய் கூட ஒன்றும் பெருசாக தெரியலை. ஏன்னா சோழன் கூட ஒரு தடவை இதெல்லாம் நடக்கலைங்கிற மாதிரியே நினச்சிக்கோங்களேன், நினச்சி என்னைய மன்னிச்சிருங்களேங்கிற மாதிரி கேட்டாங்க. இது எல்லாத்தையுமே யோசிச்ச நிலா மறுநாள் ஆஃபீஸில் அதை யோசிச்சே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோழன் பண்ண எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ திவ்யா வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ விஷயமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஒரு விஷயந்தான், நான் ஒருத்தங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சோழன் தான். நான் நினச்சேன் உங்களோட கசின் நீங்கள் சொல்லும்போதே நினச்சேன், அதே மாதிரி அவங்க உங்களை பார்க்குற பார்வையும் அப்படி தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் இன்னைக்கு என்னோட காதலை சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. எப்போதும் வேலை முடிஞ்சதும் தனியாக வரேன்னு சொல்கிற நிலா சோழனுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் இன்னைக்கு என்னைய கூப்பிட வாங்கன்னு சொல்கிறாங்க. சோழனுமே என்றைக்கும் இல்லாத அதிசயமாக எதுக்கு இன்னைக்கு நம்மளை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் நிலா தன்னோட காதலை சோழன் கிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு கையில் ஒரு பூவோடு ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வராங்க. இதை பார்த்த ராகவ், ஆமாம் நிலா எதுக்கு கையில் பூவோடு போகிறாங்க அப்படின்னு திவ்யா கிட்ட கேட்குறாங்க. இல்லை அவங்க இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க. ப்ரப்போஸா யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழனுக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க, அவங்கள லவ் பண்ணுறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராகவோட மனசில் இடியே விழுந்த மாதிரி அவங்களுக்கு வலிக்குது. சோழன் அவங்களோட கசின் தானே சொன்னாங்க. ஆமாம் கசின் தான், மாமா பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவுக்கு இப்போந்தான் எல்லாமே புரியுது. ஏன்னா நிலா கிட்ட தான் பேசும்போதெல்லாம் சோழன் கொஞ்சம் பொறாமப்படுறத ராகவ் கவனிச்சிருப்பாங்க. அது எல்லாமே இதுக்கு தானா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நல்லாவே புரியுது. அதே மாதிரி நிலா கையில் பூவோட சோழன் கிட்ட போகிறத நம்ம ராகவால் பார்க்க முடியலை, ரொம்பவே கவலைப்படுறாங்க.